நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த Vel Aayutham சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா,
காரைக்காலை அடுத்த திருமலைராயன்பட்டினம் புகழ்பெற்ற ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வரர் ஆலய மாசி மக பிரம்மோற்சவ விழாவின் முக்கிய நிகழ்ச்சியான ஜடாயு ராமண யுத்தம் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம். புதுச்சேரி யூனியன் பிரதேசம் காரைக்காலை அடுத்த திருமலைராயன்பட்டினத்தில் அமைந்துள்ளது பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஜடாயுபுரீஸ்வர சுவாமி தேவஸ்தானம். இவ்வாலய மாசிமக பிரம்மோற்சவ விழா கடந்த நான்காம் தேதி விக்னேஸ்வர பூஜை கொடியேற்றத்துடன் துவங்கியது. விழாவின் ஒன்பதாவது நாளான நேற்றிரவு ஜடாயு ராவண யுத்தம் விமரிசையாக நடைபெற்றது. ராமாயணத்தில் ராமர் வனவாசம் சென்ற காலத்தில் காட்டில் மாயமானாக வந்தது மாரிசன் எனும் அரக்கன் என்பதை அறியாது மானை கண்டு சீதை பிராட்டியார் ஆசைப்பட்டு அதன்பின் ராவணன் சீதாதேவியை கவர்ந்து செல்லும் போது ஜடாயு எனும் பறவை ராவணனுடன் போரிடும் காட்சியை நினைவு கூறும் வகையில் ஆண்டுதோறும் பிரம்மோற்சவ விழாவின் போது ஜடாயு ராவணன் யுத்தம் நிகழ்ச்சி நடைபெறும். நேற்றிரவு நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஸ்ரீராமர், சீதாதேவி, லக்ஷ்மணன், சூர்பனகை, மான் உருவில் வரும் மாரீசன், சிவனடியாராக வரும் ராவணன், பத்து தலை ராவணன் மற்றும் ஜடாயு பறவை என அனைத்து கதாபாத்திரங்களை சிலைகளாக வடிவமைத்திருந்தனர். நிகழ்ச்சியில் துவக்கமாக அயோத்தி பாலராமர் உருவப்படம் தாங்கிய வாகனம் மின் விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டு வந்ததை அனைவரும் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து சீதாதேவி, ராமர், லக்ஷ்மணர் மூவரும் வனவாசம் செல்லும் காட்சியும், அதனை அடுத்து ராமன் நிராகரித்த நிலையில் அழகிய பெண்ணுருவில் வந்த சூர்பனகை லக்ஷ்மணனை பின்தொடர்ந்து சென்று காதலை தெரிவித்த போது சூர்பனகையின் மூக்கு அறுபட்டு செல்லும் காட்சியும், இதனைத் தொடர்ந்து ராவணனின் மாமன் மாரீசன் மானுருவில் வந்தபோது சீதாதேவி அந்த மானை பிடித்து தர சொல்லி கேட்க ராமன் மானை விரட்டிச் செல்லும் காட்சியும், லக்ஷ்மணா அபாயம் என்ற குரல் கானகத்தில் கேட்க சீதாதேவி வற்புறுத்தலால் ராமனை தேடி லக்ஷ்மணன் செல்லும் காட்சியும் நடைபெற்றது. அதனை அடுத்து சிவனடியார் கோலத்தில் சீதை இருக்கும் வனத்தை தேடி ராவணன் செல்லும் காட்சியும், லக்ஷ்மணனின் கோட்டை தாண்டி வந்து பிச்சையிட வந்த சீதாதேவியை ராவணன் கவர்ந்து செல்லும் காட்சியின் போது பறவைகளின் அரசனான ஜடாயு ராவணனை எதிர்த்து போரிட்டு ஒவ்வொரு தலையாக கொய்து வரும் காட்சியும், இறுதியில் ஜடாயு ராவணனால் கொல்லப்பட்ட நிலையில் ராமன் லக்ஷ்மணன் வந்து ஜடாயுவிற்கு மோட்சம் அளிக்கும் காட்சியும் நடைபெற்றது.
ஜடாயு ராவணன் யுத்தம் காண காரைக்கால் மட்டுமின்றி நாகப்பட்டினம், திருவாரூர் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து சுமார் ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். ஜடாயு ராவண யுத்தத்தை முன்னிட்டு காவல்துறையினர் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளை செய்திருந்தனர். ராவணனால் கொல்லப்பட்ட ஜடாயு பறவை பூஜித்த காரணத்தால் இத்தல இறைவன் ஸ்ரீ ஜடாயுபுரீஸ்வர சுவாமி என அழைக்கப்படுகிறார்.
அவனை எப்படியாவது ராவணனை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக பக்கத்திலே வந்து பக்கத்திலே வந்து சிறகை விரித்து போரிடுகின்றான். ஆனாலும் ராவணன் விடுவதாக இல்லை. சிவன் கொடுத்த தன்னுடைய அற்புதமான அந்த வாள் சந்திரகாசம் என்கின்ற அதோ அந்தோ பரிதாபமாக தன் உயிர் போனாலும் பரவாயில்லை, அங்கே அன்னையை காப்பாற்ற வேண்டும், சீதையை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அற்புதமாக போரிட்டானே. அதோ அந்த ஜடாயு கீழே விழுந்து கிடக்கின்றான். இப்பொழுது அங்கே வருகின்ற ராமனும் இலக்குவனும் அதை பார்த்து, ஐயோ இப்படி விழுந்து விட்டீர்களே என்று வருந்தினார்கள். வர்ணனையை தம்பி கிருஷ்ணசாமி அவர்கள் தொடர்வார். ஜடாயு பறவையை அந்த கானகத்திலே ராம இலக்குவனன் சந்திக்கின்ற அந்த காட்சியில் இப்பொழுது நம்முடைய ஜடாயு பறவைக்கானது நம்முடைய தீபம் காண்பிக்கப்படுகிறது. ராம இலக்குமணனுக்கு தீபம் காண்பிக்கப்படுகிறது. இதைத் தொடர்ந்து நம்முடைய ஜடாயுபுரீஸ்வரர் தேவஸ்தானத்திலே நம்முடைய ஜடாயு பறவைக்கு மோட்சம் கிடைக்கக்கூடிய அந்த கண்கொள்ளா காட்சியானது காண இருக்கிற காட்ட பார்க்க இருக்கிறோம். ஆலயத்தினுடைய விழாக்குழு தலைவர் சரவணன் மற்றும் விழாக்குழு பெரியவர்கள் அனைவருடைய சார்பாகவும் நம்முடைய சோழிய வேளாள சமூகத்தை சார்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள் சார்பாகவும் இந்த ஊரிலே பயணித்துக் கொண்டிருக்கிற அத்துணை பேருடைய சார்பிய.
நமது Vel Aayutham சேனலை தாங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்திட வேண்டுகிறோம். நன்றி.